அம்பிகையை ஒவ்வொரு திருத்தலங்களிலும் ஒவ்வொரு பெயர் கொண்டு அழைப்பார்கள். காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி என பல்வேறு பெயர்கள் ஒவ்வொரு ஊரிலும் வழங்கப்படுவது உண்டு. அந்த வகையில் தமிழகத்தில் அம்பிகைக்கு பல்வேறு திருத்தலங்களிலும் பல்வேறு பெயர்களை கொண்டு அழைக்கிறார்கள். காஞ்சிபுரம் காமாட்சி, திருவொற்றியூர் வடிவுடையம்மன், மதுரை மீனாட்சி அங்கையற்கண்ணி, திருமயிலை கற்பகாம்பாள், திருக்குற்றாலம் யோகபீடம் பராசக்தி, தில்லையில் காளி, காரைக்குடியில் கொப்புடையம்மன், திரு ஆனைக்காவில் அகிலாண்டேஸ்வரி ஆதிசங்கர சக்கரம் அமைச்ச இடம், திருக்கடவூர் அபிராமி, திருக்கழுங்குன்றம் திரிபுரசுந்தரி, திருவண்ணாமலை உண்ணாமலை அம்மன், திருக்காளஹஸ்தி ஞானப்பூங்கோதை அம்மன், மாங்காடு காமாட்சி அம்மன், திருவையாறு அறப்பெருஞ்செல்வி தர்மாம்பாள், திருவாரூர் கமலாம்பிகை, நாகப்பட்டினம் நீலாயதாட்சி, திருநள்ளாறு யோக மார்த்த பூன்முளையம்மை, திருநெல்வேலி காந்திமதி அம்மன், வைத்தீஸ்வரன் கோயில் தையல் நாயகி அம்மன், ராமேஸ்வரம் மலைவளர்காதலி, கன்னியாகுமரி பகவதி அம்மன், சமயபுரம் மாரியம்மன், கோயமுத்தூர் கோணியம்மன், திருவேற்காட்டில் கருமாரியம்மன், நங்கநல்லூரில் ராஜராஜேஸ்வரி, திருமுல்லைவாயில் வைஷ்ணவி, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி.